ரெண்டு சாமுவேல் அதிகாரம் மூன்று. ரெண்டு சாமுவேல் நான்காவது அதிகாரத்தில் உள்ள கேள்வி பதில் மொத்தம் தொண்ணூற்றி நான்கு வினாக்கள் இந்த அதிகாரத்தில் உள்ளது. எந்த இரு குடும்பங்களுக்கிடையே யுத்தம் நெடுநாள் நடந்தது? சவுல் மற்றும் தாவீது. எந்த இரு குடும்பங்களுக்கிடையே யுத்தம் நெடு நெடுநாள் நடந்தது? சவுல் மற்றும் தாவீது. பலத்த குடும்பம் எது? தாவீதின் குடும்பம். பலத்த குடும்பம் தாவீதின் குடும்பமா சவுலின் குடும்பமா? கரெக்ட் ஆன்சர் தாவீதின் குடும்பம். வர வர பலவீனப்பட்டு போனது யார்? சவுல் குடும்பம். வர வர பலவீனப்பட்டு போனது யார்? சவுல் குடும்பம். தாவீதின் முதல் குமாரன் அம்னோன். தாவீதின் முதல் குமாரன் அம்னோன். அகினோவா எந்த ஊராள்? யெஸ்ரயேல். அகினோவா எந்த ஊராள்? யெஸ்ரயேல். தாவீதின் இரண்டாவது குமாரன் கிலேயாப். தாவீதின் இரண்டாவது குமாரன் கிலேயாப். தாவீதின் முதல் குமாரன் யாருடைய மகன்? அகினோவா. தாவீதின் முதல் குமாரன் யாருடைய மகன்? அகினோவா. தாவீதின் இரண்டாவது குமாரன் யாருடைய மகன்? அபிகாயில். தாவீதின் இரண்டாவது குமாரன் யாருடைய மகன்? அபிகாயில். கெசூரின் ராஜா தல்மாய். கெசூரின் ராஜா தல்மாய். தல்மாயின் குமாரத்தி மாக்காள். தல்மாயின் குமாரத்தி மாக்காள். மாக்காளின் மகன் அப்சலோம். மாக்காளின் மகன் அப்சலோம். தாவீதின் மூன்றாம் குமாரன் அப்சலோம். தாவீதின் மூன்றாம் குமாரன் அப்சலோம். தாவீதின் மூன்றாவது குமாரன் யாருடைய மகன்? மாக்காள். தாவீதின் மூன்றாவது குமாரன் யாருடைய மகன்? மாக்காள். தாவீதின் நான்காவது குமாரன் அதோனியா. தாவீதின் நான்காவது குமாரன் அதோனியா.
ஆகீத்தின் குமாரன் அதோனியா. ஆகீத்தின் குமாரன் அதோனியா. தாவீதின் நான்காவது குமாரன் யாருடைய மகன்? ஆகீத். தாவீதின் நான்காவது குமாரன் யாருடைய மகன்? ஆகீத். தாவீதின் ஐந்தாவது குமாரன் செப்பத்தியா. தாவீதின் ஐந்தாவது குமாரன் செப்பத்தியா.
மாவு.
செப்பத்தியா யாருடைய மகன்? அபித்தாள். செப்பத்தியா யாருடைய மகன்? அபித்தாள். தாவீதின் ஐந்தாவது குமாரன் யாருடைய மகன்? அபித்தாள். தாவீதின் ஐந்தாவது குமாரன் யாருடைய மகன்? அபித்தாள். தாவீதின் ஆறாம் குமாரன் இத்ரேயாம். தாவீதின் ஆறாம் குமாரன் இத்ரேயாம். தாவீதின் ஆறாம் குமாரன் யாருடைய மகன்? எக்லாள். தாவீதின் ஆறாம் குமாரன் யாருடைய மகன்? எக்லாள். எக்லாளின் குமாரன் இத்ரேயாம். எக்லாளின் குமாரன் இத்ரேயாம். தாவீதுக்கு எப்ரோனில் பிறந்த மக்கள் அம்னோன், கிலெயாப், அப்சலோம், அதோனியா, செப்பத்தியா, இத்ரேயாம். தாவீதுக்கு எப்ரோனில் பிறந்த மக்கள் அம்னோன், கிலெயாப், அப்சலோம், அதோனியா, செப்பத்தியா, இத்ரேயாம். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் யுத்தம் நடந்தபோது சவுலின் குடும்பத்தில் பலத்தவன் ஆனது யார்? அப்னேர். சவுலின் குடும்பத்துக்கும் தாவீதின் குடும்பத்துக்கும் யுத்தம் நடந்த பொழுது சவுலின் குடும்பத்தில் பலத்தவன் ஆனது யார்? அப்னேர். சவுலின் மறுமனையாட்டி ரிஸ்பாள். சவுலின் மறுமனையாட்டி ரிஸ்பாள். ரிஸ்பாள் யாருடைய குமாரத்தி? ஆயா. ரிஸ்பாள் யாருடைய குமாரத்தி? ஆயா. என் தகப்பனுடைய மறுமனையாட்டி இடத்தில் நீர் பிரவேசித்தது என்ன? இஸ்போசேத் அப்னேரிடம். என் தகப்பனுடைய மறுமனையாட்டி இடத்தில் நீர் பிரவேசித்தது என்ன? இஸ்போசேத் அப்னேரிடம். இஸ்போசேத்தின் வார்த்தைகளுக்காக கோபம் கொண்டது யார்? அப்னேர். இஸ்போசேத்தின் வார்த்தைகளுக்காக கோபம் கொண்டது யார்? அப்னேர்.
இஸ்போசேத்தை தாவீதின் கையில் ஒப்புக்கொடாமல் பாதுகாத்தது யார்? அப்னேர். இஸ்போசேத்தை தாவீதின் கையில் ஒப்புக்கொடாமல் பாதுகாத்தது யார்? அப்னேர். நான் யூதாவுக்கு உட்கையான நாய்த்தலையா? அப்னேர் இஸ்போசேத்திடம். நான் யூதாவுக்கு உட்கையான நாய்த்தலையா? அப்னேர் இஸ்போசேத்திடம். அப்னேர் தாவீதின் சிங்காசனத்தை எது துவங்கி எது மட்டும் நிலைநிறுத்துவேன் என்றார்? தான் துவங்கி பெயெர்செபா மட்டும். அப்னேர் தாவீதின் சிங்காசனத்தை எது துவங்கி எது மட்டும் நிலைநிறுத்துவேன் என்றார்? தான் துவங்கி பெயெர்செபா மட்டும். அப்னேர் ராஜ்யபாரத்தை எந்த குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணுவேன் என்றார்? சவுலின். அப்னேர் ராஜ்யபாரத்தை எந்த குடும்பத்தை விட்டு தாண்ட பண்ணுவேன் என்றார்? சவுலின். அப்னேருக்கு பயப்பட்டு மறுமொழி சொல்லாமல் இருந்தது யார்? இஸ்போசேத். அப்னேருக்கு பயப்பட்டு மறுமொழி சொல்லாமல் இருந்தது யார்? இஸ்போசேத். அதற்குச் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். அப்னேர் இஸ்போசேத்திடம் கூறியது அதற்குச் சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். அப்னேர் இஸ்போசேத்திடம். அப்னேர் தன் நாமத்தினால் ஸ்தானாதிபதிகளை யாரிடத்தில் அனுப்பினான்? தாவீது. அப்னேர் தன் நாமத்தினால் ஸ்தானாதிபதிகளை யாரிடத்தில் அனுப்பினான்? தாவீது. என்னோடு உடன்படிக்கை பண்ணும் அப்னேர் தாவீதிடம். என்னோடு உடன்படிக்கை பண்ணும் அப்னேர் தாவீதிடம். இஸ்ரவேலை உம்மிடத்தில் திருப்ப என் கை உம்மோடிருக்கும் என்று அப்னேர் யாரிடம் சொன்னான்? தாவீதிடம். இஸ்ரவேலை உம்மிடத்தில் திருப்ப என் கை உம்மோடிருக்கும் என்று அப்னேர் யாரிடம் சொன்னான்? தாவீதிடம். ஒரே காரியம் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன் தாவீது அப்னேரிடம். ஒரே காரியம் உன்னிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன் தாவீது அப்னேரிடம். மீகாள் யாருடைய குமாரத்தி? சவுல். மீகாள் யாருடைய குமாரத்தி? சவுல்.
நல்லது, உன்னோடே நான் உடன்படிக்கை பண்ணுவேன். தாவீது அப்னேரிடம். நல்லது, உன்னோடே நான் உடன்படிக்கை பண்ணுவேன். தாவீது அப்னேரிடம். தாவீது தன் முகத்தை அப்னேர் பார்க்க வரும்போது யாரை கூட்டி வரவேண்டும் என்றான்? மீகாள். தாவீது தன் முகத்தை அப்னேர் பார்க்க வரும்போது யாரை கூட்டி வரவேண்டும் என்றான்? மீகாள். அதற்கு முன் என் முகத்தை பார்ப்பதில்லை. தாவீது அப்னேரிடம். அதற்கு முன் என் முகத்தை பார்ப்பதில்லை. தாவீது அப்னேரிடம். அப்னேர் இஸ்போசேத்திடம் யாரை கேட்டு ஸ்தானாதிபதிகளை அனுப்பினான்? மீகாள். அப்னேர் இஸ்போசேத்திடம் யாரிடம் யாரை கேட்டு ஸ்தானாதிபதிகளை அனுப்பினான்? மீகாள். மீகாள் யாருடைய மனைவி? தாவீது. மீகாள் யாருடைய மனைவி? தாவீது. தாவீது மீகாளை எதை பரிசமாக கொடுத்து விவாகம் பண்ணினான்? பெலிஸ்தியருடைய நூறு துணித்தோல்களை. தாவீது மீகாளை எதை பரிசமாக கொடுத்து விவாகம் பண்ணினான்? பெலிஸ்தியருடைய நூறு நுனித்தோல்களை. தாவீது பெலிஸ்தியரின் நூறு நூறு நுனித்தோல்களை கொடுத்து விவாகம் பண்ணின மீகாளை அனுப்பிவிடும் என்று யாரிடம் ஆட்களை அனுப்பினான்? இஸ்போசேத். தாவீது பெலிஸ்தியரின் நூறு நுனித்தோல்களை கொடுத்து விவாகம் பண்ணின மீகாளை அனுப்பிவிடும் என்று யாரிடம் ஆட்களை அனுப்பினான்? இஸ்போசேத். மீகாளை எந்த புருஷனிடத்தில் இருந்து அழைத்து வர இஸ்போசேத் ஆட்களை அனுப்பினான்? பல்த்தியேல். மீகாளை எந்த புருஷனிடத்திலிருந்து அழைத்து வர இஸ்போசேத் ஆட்களை அனுப்பினான்? பல்த்தியேல். இஸ்போசேத்தால் அழைக்கப்படும் பொழுது மீகாள் எந்த புருஷனிடத்தில் இருந்தாள்? பல்த்தியேல். இஸ்போசேத்தால் அழைக்கப்படும் பொழுது மீகாள் எந்த புருஷனிடத்தில் இருந்தாள்? பல்த்தியேல். பல்த்தியேல் எந்த இடம் மட்டும் மீகாளை பின்தொடர்ந்து அழுது வந்தான்? பகூரிம். பல்த்தியேல் எந்த இடம் மட்டும் மீகாளை பின்தொடர்ந்து அழுது வந்தான் அழுது கொண்டு வந்தான்? பகூரிம். அப்னேர் யாரிடம் திரும்பிப் போ என்றார்? பல்த்தியேல். அப்னேர் யாரிடம் திரும்பிப் போ என்றார்? பல்த்தியேல். அப்னேர் திரும்பிப் போ என்று சொன்னவுடன் திரும்பி போனது யார்? பல்த்தியேல். அப்னேர் திரும்பிப் போ என்று சொன்னவுடன் திரும்பி போனது யார்? பல்த்தியேல்.
தாவீதை உங்கள்மேல் ராஜாவாக வைக்கும்படிக்கு அநேக நாளாய்த் தேடினீர்களே. அப்னேர் இஸ்ரவேல் மூப்பரிடம். தாவீதை உங்கள்மேல் ராஜாவாக வைக்கும்படிக்கு அநேக நாளாய்த் தேடினீர்களே. அப்னேர் இஸ்ரவேல் மூப்பரிடம். இப்போதும் அப்படிச் செய்யுங்கள். அப்னேர் இஸ்ரவேல் மூப்பரிடம். இப்போதும் அப்படிச் செய்யுங்கள். அப்னேர் இஸ்ரவேல் மூப்பரிடம். அப்னேர் என் தாசன் என்று யாரை குறிப்பிட்டார்? தாவீது. அப்னேர் என் தாசன் என்று யாரை குறிப்பிட்டார்? தாவீது. அப்னேர் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிப்பார் என்று யாரை குறிப்பிட்டார்? தாவீதை. அப்னேர் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிப்பார் என்று யாரை குறிப்பிட்டார்? தாவீதை. அப்னேர் எந்த மனுஷன் காதுகள் கேட்க பேசினான்? பென்யமீன் மனுஷர். அப்னேர் எந்த மனுஷன் காதுகள் கேட்க பேசினான்? பென்யமீன் மனுஷர். அப்னேர் இஸ்ரவேலர் பார்வைக்கும் பென்யமீன் மனுஷர் பார்வைக்கும் பேசினதை யாருடைய காதுகள் பட பேசினான்? தாவீது. அப்னேர் இஸ்ரவேலர் பார்வைக்கும் பென்யமீன் மனுஷர் பார்வைக்கும் பேசினதை யாருடைய காதுகள் பட பேசினான்? தாவீது. தாவீதை சந்திக்க அப்னேருடன் எத்தனை பேர் வந்தனர்? இருபது. தாவீதை சந்திக்க அப்னேருடன் எத்தனை பேர் வந்தனர்? இருபது. அப்னேர் தாவீதை சந்திக்க எங்கு வந்தான்? எப்ரோன். அப்னேர் தாவீதை சந்திக்க எங்கு வந்தான்? எப்ரோன். அப்னேருக்கும் அவனோடே வந்த மனுஷருக்கும் விருந்து கொடுத்தது யார்? தாவீது. அப்னேருக்கும் அவனோடே வந்த மனுஷருக்கும் விருந்து கொடுத்தது யார்? தாவீது. தாவீதின் சேவகரும் யோவாப்பும் பொருட்களை கொள்ளையிட்டு எங்கிருந்து கொண்டு வந்தார்கள்? தண்டிலிருந்து. தாவீதின் சேவகரும் யோவாப்பும் பொருட்களை கொள்ளையிட்டு எங்கிருந்து கொண்டு வந்தார்கள்? தண்டிலிருந்து. தாவீதின் சேவகரும் யோவாப்பும் கொள்ளையிட்டு வந்தபோது யார் எப்ரோனில் இல்லை? அப்னேர். தாவீதின் சேவகரும் யோவாப்பும் கொள்ளையிட்டு வந்தபோது யார் எப்ரோனில் இல்லை? அப்னேர்.
தாவீதை விட்டு சமாதானத்தோடே சென்றது யார்? அப்னேர். தாவீதை விட்டு சமாதானத்தோடே சென்றது யார்? அப்னேர். நேரின் குமாரன் அப்னேர். நேரின் குமாரன் அப்னேர். என்ன செய்தீர்? யோவாப் தாவீதிடம். என்ன செய்தீர்? யோவாப் தாவீதிடம். அப்னேர் உம்மிடத்தில் வந்தானே? யோவாப் தாவீதிடம். அப்னேர் உம்மிடத்தில் வந்தானே? யோவாப் தாவீதிடம். நீர் அவனைப் போகவிட்டது என்ன? யோவாப் தாவீதிடம். நீர் அவனைப் போகவிட்டது என்ன? யோவாப் தாவீதிடம். அவன் உம்மை மோசம் போக்கவும் உம்முடைய போக்குவரத்தை அறியவும் நீர் செய்கிறதையெல்லாம் ஆராயவும் வந்தான். யோவாப் தாவீதிடம். அவன் உம்மை மோசம் போக்கவும் உம்முடைய போக்குவரத்தை அறியவும் நீர் செய்கிறதையெல்லாம் ஆராயவும் வந்தான். யோவாப் தாவீதிடம். அப்னேரை தாவீதுக்குத் தெரியாமல் கூட்டி வந்தது யார்? யோவாப். அப்னேரை தாவீதுக்குத் தெரியாமல் கூட்டி வந்தது யார்? யோவாப். யோவாப் அனுப்பின ஆட்கள் அப்னேரை எந்தத் துறவு மட்டும் போய் அழைத்து வந்தார்கள்? சீரா. யோவாப் அனுப்பின ஆட்கள் அப்னேரை எந்தத் துறவு மட்டும் போய் அழைத்து வந்தார்கள்? சீரா. யோவாப் அப்னேரை எங்கு அழைத்துக் கொண்டு போய் குத்திப் போட்டான்? ஒலிமுகவாசலின் நடுவே ஒரு பக்கமாய். யோவாப் அப்னேரை எங்கு அழைத்துக் கொண்டு போய் குத்திப் போட்டான்? ஒலிமுகவாசலின் நடுவே ஒரு பக்கமாய். அப்னேரிடம் இரகசியமாய்ப் பேசுகிறவன்போல் போனது யார்? யோவாப். அப்னேரிடம் இரகசியமாய்ப் பேசுகிறவன்போல் போனது யார்? யோவாப். ஆசகேலுடைய இரத்தப்பழியை வாங்க யோவாப் யாரைக் கொன்றான்? அப்னேரை. ஆசகேலுடைய இரத்தப்பழியை வாங்க யோவாப் யாரைக் கொன்றான்? அப்னேரை. தாவீது யாருடைய இரத்தத்திற்காக தன்மேலும் தன் ராஜ்யத்தின் மேலும் பழி இல்லை என்றார்? அப்னேர். தாவீது யாருடைய இரத்தத்திற்காக தன்மேலும் தன் ராஜ்யத்தின் மேலும் பழி இல்லை என்றார்? அப்னேர். தாவீது அப்னேரின் இரத்தப்பழி யார்மேல் இருப்பதாக என்றார்? யோவாப் தலையின் மேலும் அவன் தகப்பன் குடும்பத்தின் மேலும். தாவீது அப்னேரின் இரத்தப்பழி யார்மேல் இருப்பதாக என்றார்? யோவாப் தலையின் மேலும் அவன் தகப்பன் குடும்பத்தின் மேலும்.
யோவாபின் வீட்டில் யார் ஒளிந்து போவதில்லை என்று தாவீது சொன்னார்? பிரமியக்காரன், குஷ்டரோகி, கோலூன்றி நடக்கிறவன், பட்டயத்தால் விழுகிறவன், அப்பம் குறைச்சலுள்ளவன். யோவாபின் வீட்டில் யார் ஒளிந்து போவதில்லை என்று தாவீது சொன்னார்? பிரமியக்காரன், குஷ்டரோகி, கோலூன்றி நடக்கிறவன், பட்டயத்தால் விழுகிறவன், அப்பம் குறைச்சலுள்ளவன். அப்னேரை சங்காரம் பண்ணினது யார்? யோவாப், அபிசாய். அப்னேரை சங்காரம் பண்ணினது யார்? யோவாப், அபிசாய். ஆசகேல் எங்கு நடந்த யுத்தத்தில் கொல்லப்பட்டார்? கிபியோன். ஆசகேல் எங்கு நடந்த யுத்தத்தில் கொல்லப்பட்டார்? கிபியோன். தாவீது யாருக்காக வஸ்திரங்களை கிழித்து இரட்டு உடுத்தி துக்கம் கொண்டாடச் சொன்னார்? அப்னேர். தாவீது யாருக்காக வஸ்திரங்களை கிழித்து இரட்டுடுத்தி துக்கம் கொண்டாடச் சொன்னார்? அப்னேர். தாவீது எந்த பாடைக்கு பின் சென்றார்? அப்னேர். தாவீது எந்த பாடைக்கு பின் சென்றார்? அப்னேர். அப்னேரை எங்கு அடக்கம் பண்ணினார்கள்? எபிரோன். அப்னேரை எங்கு அடக்கம் பண்ணினார்கள்? எபிரோன். அப்னேரின் கல்லறை அண்டையில் சத்தமிட்டு அழுதது யார்? தாவீது. அப்னேரின் கல்லறை அண்டையில் சத்தமிட்டு அழுதது யார்? தாவீது. மதிகெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்துப்போனானே என்று சொன்னது யார்? தாவீது. மதிகெட்டவன் சாகிறது போல அப்னேர் செத்துப்போனானே என்று சொன்னது யார்? தாவீது. உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, உன் கால்களில் விலங்கு போடப்படவும் இல்லை என்று தாவீது யாருக்காக புலம்பினார்? அப்னேர். உன் கைகள் கட்டப்படவும் இல்லை, உன் கால்களில் விலங்கு போடப்படவும் இல்லை என்று தாவீது யாருக்காக புலம்பினார்? அப்னேர். துஷ்டர் கையில் மடிகிறது போலவே மடிந்தாயே என்று தாவீது யாரை சொன்னார்? அப்னேர். துஷ்டர் கையில் மடிகிறது போலவே மடிந்தாயே என்று தாவீது யாரை சொன்னார்? அப்னேர். ஜனங்கள் எப்பொழுது தாவீதிடம் அப்பம் புசியுங்கள் என்றனர்? பொழுது இன்னும் இருக்கையில். ஜனங்கள் எப்பொழுது தாவீதிடம் அப்பம் புசியுங்கள் என்றனர்? பொழுது இன்னும் இருக்கையில். தாவீது எதற்கு முன்னே அப்பத்தை ருசி பார்த்தால் அதற்குச் சரியாய்ச் செய்வாய் என்றார்? சூரியன் அஸ்தமிக்கும் முன்பு. தாவீது எதற்கு முன்னே அப்பத்தை ருசி பார்த்தால் அதற்குச் சரியாய்ச் செய்வார் என்றார்? சூரியன் அஸ்தமிக்கும் முன்னே.
எது ஜனங்கள் பார்வைக்கு நன்றாயிருந்தது? தாவீது அப்பம் புசிக்காதது. எது ஜனங்கள் பார்வைக்கு நன்றாயிருந்தது? தாவீது அப்பம் புசிக்காதது. எந்த ராஜா செய்தது சகல ஜனங்களுக்கும் நலமாய் தோன்றினது? தாவீது. எந்த ராஜா செய்தது சகல ஜனங்களுக்கும் நலமாய் தோன்றினது? தாவீது. தாவீது அப்னேர் இறந்ததை எவ்வாறு தன் ஊழியக்காரரிடம் கூறினான்? இன்றைய தினம் இஸ்ரவேலிலே பெரிய பிரபுவும் பெரிய மனுஷனுமாகிய ஒருவன் வீழ்ந்தான். தாவீது அப்னேர் இறந்ததை எவ்வாறு தன் ஊழியக்காரரிடம் கூறினான்? இன்றைய தினம் இஸ்ரவேலிலே பிரபுவும் பெரிய மனுஷனுமாகிய ஒருவன் வீழ்ந்தான். தாவீது அப்னேர் இறந்ததை எவ்வாறு தன் ஊழியக்காரரிடம் கூறினான்? இன்றைய தினம் இஸ்ரவேலிலே பிரபுவும் பெரிய மனுஷனுமாகிய ஒருவன் வீழ்ந்தான். தாவீது அப்னேர் இறந்ததை எவ்வாறு தன் ஊழியக்காரரிடம் கூறினான்? இன்றைய தினம் இஸ்ரவேலிலே பிரபுவும் பெரிய மனுஷனுமாகிய ஒருவன் வீழ்ந்தான். நான் அபிஷேகம் பண்ணப்பட்டிருந்தாலும் பலவீனன் என்று குறிப்பிட்டது யார்? தாவீது. நான் அபிஷேகம் பண்ணி பண்ணப்பட்டிருந்தாலும் பலவீனன் என்று குறிப்பிட்டது யார்? தாவீது. தாவீது தன் பலத்துக்கு மிஞ்சினவர்கள் என்று யாரை குறிப்பிட்டார்? செருயாவின் குமாரன். தாவீது தன் பலத்துக்கு மிஞ்சினவர்கள் என்று யாரை குறிப்பிட்டார்? செருயாவின் குமாரன். எந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கர்த்தர் அதற்கு அவன் பொல்லாப்புக்கு தக்கதாய் சரிகட்டுவார்? அப்னேரை கொன்றவனுக்கு. எந்த பொல்லாப்பை செய்தவனுக்கு கர்த்தர் அவன் செய் அவன் பொல்லாப்புக்கு சரி கட்டதாய் சரி தக்கதாய் சரி கட்டுவாராக. அப்னேரை கொன்றவனுக்கு.